வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே அன்றன்றைய தினத்திற்கு சூரிய உதயத்திற்கு எந்த நேரத்திலே சூரிய பகவான் உதயம் உதிக்கின்றாரோ அதன் பிரகாரம் பஞ்சாங்கமானது தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 12/1/5126 நாள் 25/4/2025 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முக்கியமாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம். இன்றைய தினம் பிரதோஷ நாள். இன்றைய தினம் பிரதோஷ நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு மாலை நேரத்தில், அதாவது பிரதோஷ வேளையில் மாலை 4 மணி முதல் 6 மணிக்குள்ளாக 4 மணிக்கெல்லாம் நாம் அனைவரும் இந்த சிவன் கோவிலில் இருக்கணும். அங்கு ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான், ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலையையும் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருக்கு வில்வ மாலை மற்றும் தாமரைப்பூ மாலையையும் சாற்றி அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான், ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி சைத்திர மாதம் சித்திரை மாதம் 12/1/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் 25/4/2025. சூரிய உதயமானது காலை 6 மணி 1 நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ, மாசமானது சைத்திர மாசே, சித்திரை மாதம் மேஷ மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை, திதியானது துவாதசியாம் துவாதசி திதி 6 நாழிகை 10 வினாடி காலை 8 மணி 29 நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே திரையோதசியாம் திரையோதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக இன்றுதான் நிச்சயமாக செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பிருகவாசரை, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம், 58 நாழிகை 39 வினாடி. சனிக்கிழமையன்று அதிகாலை 4 மணி 17 நிமிடம் வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாய் நட்சத்திரம், சித்திரை மாதத்தில் உள்ள உத்தரட்டாய் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மையன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதோஷ விரதம், வைசிரா, ஸ்ரீ மத்சிய ஜெயந்தி, திருவண்ணாமலை ஸ்ரீ ரமண மகரிஷி பகவான் அவர்கள் முக்தியடைந்து 75வது வருட ஆராதனை நாள், ஆராதனை தினம். இன்றைய ராகுகாலமானது காலை 10 மணி 31 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 1 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 3 மணி 1 நிமிடம் முதல் மாலை 4 மணி 31 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 7 மணி 31 நிமிடம் முதல் 9 மணி 1 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 1 நிமிடம் முதல் 8 மணி 1 நிமிடம் வரை. சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை 10 மணி 1 நிமிடம் முதல் 10 மணி 31 நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம்.
இன்றைய சந்திராஷ்டமம் மகம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5 மணி 42 நிமிடம் முதல் காலை 11 மணி 21 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11 மணி 21 நிமிடம் முதல் மாலை 5 மணி வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி 39 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10 மணி 39 நிமிடம் முதல் பின்னிரவு சனிக்கிழமை என்று அதிகாலை 4 மணி 17 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.